ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதியாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் சென்று கொண்டிருக்கிறார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார், நேர்கதியில் பயணம் செய்கிறார். இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும், மொத்தம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா அல்லது கெடு பலனை தருமா? இப்படி ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இது வந்து கோச்சார ரீதியான பலன் தாங்க, பொது பலன் தான். இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது, இதை பற்றி நம்ம பலனை சொல்கிறோன்னா இது கோச்சார ரீதியாக இன்னைக்கு சனி பகவான் எங்கே நிற்கிறார், எந்த இடத்துல எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், அங்கிருந்து மற்ற பன்னிரெண்டு ராசிக்கும் அவர் என்ன பலனை தரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு பொது பலனை தான் நம்ம சொல்ல போகிறோம். யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணல. இப்போ ஒரு ஒருத்தருக்கு தசை நடக்குது. இப்போது இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவது கெடுபலனை தருகிறது என்று சொன்னால் அவங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் ஒருவருக்கு யோகமான தசை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒன்றும் பண்ணாது. அதுதாங்க கோச்சாரம் என்பது முப்பது விழுக்காடு, முப்பது சதவீதம் தான். பேசிக்காக உங்களுடைய தசா புத்தி இப்போ இயங்கிக் கொண்டிருக்கும். அது அவயோக தசையா இல்லை யோகமான தசையா அதை ப இது ப கருத்தில் கொண்டு தான் நம்ம இது பண்ணுவோம். அதை நம்ம பார்க்கறதில்ல. அது தனிப்பட்ட ஒரு ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இது பொது பலன் முப்பது விழுக்காடு மட்டுமே நம்ம இது சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் நேர்கதியில் சனி இப்பொழுது பயணம் செய்ய போகிறார். அப்போது இதை பொறுத்தவரையிலையும் என்னென்ன கோயிலுக்கு போகலாம், என்ன சாமி கும்பிடலாம், எந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு தகவலையும் சொல்ல போகிறோம். வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள், குடும்பம் மற்றும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த திருக்கணிதப்படி இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீனத்தில் இருக்கும் வக்ரமாக இருக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்பவும் மீனத்தில் தான் இருந்தார், இப்பவும் மீனத்தில் தான் இருக்கார். அப்போ இந்த மீனத்தில் இந்த சனி வக்ர நிவர்த்தி பெறுவதால் இந்த துலா ராசிக்கு நன்மை பயக்குமா தீமை பயக்குமா? இதுதான் நம்ம கான்செப்டு, நம்ம தலைப்பு. பாருங்க, உங்களுக்கு துலாத்துக்கு மீனம் என்பது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல சனி இருக்கு. சனி பெயர்ச்சி ஆச்சு இல்லையா, மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஒரு சில மாதங்கள் தான் உங்களுக்கு ஏதோ நல்லது நடந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா சனி வக்ரமாகி அஞ்சாம் முன்வீட்டு பலனை செய்வார். பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். சொத்து பிரச்சனை, பங்காளிங்க பிரச்சனை, இட பிரச்சனை, நில பிரச்சனை, ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருந்திருக்கும். அதையும் தாண்டி உங்கள் உங்களுடைய அவப்பெயருக்கு கூட பங்கம் விளை விளைவித்திருப்பார்கள். ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து சனி இருப்பதாக ஐதீகமாக இருந்தது. அதான் ஆறில் இருந்த சனி வக்ரமாக தான் அஞ்சு அஞ்சு கூடிய பலனை செய்தார். சந்தோஷம்னு ஒரு துள்ளி கூட இல்லாமல் போச்சு. கடந்த ஐந்து மாத காலமாக சனி வக்ரமாக இருக்கும் காலங்கள் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தூக்கம் இல்லை, வேலை வேலைக்கு உண்ண முடியல, உறங்க முடியல, டென்ஷன், பரபரப்பு, கடன் பிரச்சனை, எந்த ஒரு செயல் எடுத்தாலும் சாதிக்க முடியல, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், சண்டை சச்சரவு, பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு தேவைப்படுற கோர்ஸில் சேர்த்து விட முடியல. கல்யாணமான தம்பதிக்கு பார்த்தா ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் கருத்து குழந்தை பாக்கியம் இல்லை. இப்படி சில சனி பகவான் அஞ்சாம் இடத்தை கெடுத்துட்டார். சந்தோஷத்தை மொத்தமாக வந்து குத்தகை எடுத்துட்டார். இந்த துளாராசி என்பவர்களுக்கு சந்தோஷம்னு ஒரு துளி கூட இல்லை அப்படின்னு சொல்லணும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த துளாராசி அன்பர்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு இது வரைக்கும் ஓரளவுக்கு காப்பாற்றி விட்டது உங்களைன்னு சொல்லணும். ஏன்னா குலதெய்வம் தான் உங்களை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்குங்க, ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனாலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது சூப்பர். இனி உங்கள் காலம் பொற்காலம். இந்த ஒன்னே முக்கால் ஆண்டு அந்த சனி பகவான் மீனத்தில் இருப்பார். அப்போ துலாத்துக்கு இந்த ஒன்னே முக்கால் வருஷமும் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், சரித்திரம் படைக்கக்கூடிய நேரம். துளாராசி என்பவர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள். புதனுடைய ஆதிக்கம், புதன் ஒன்பது கூடியவன் இல்லையா, சுக்கிரன் ராசி அதிபதி. ஸோ இப்போ புதனும் சுக்கிரனும் அதுக்கு த அந்த ஆதிபத்தியத்தில் வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பொற்காலம், சாதிப்பீர்கள் அப்படின்னு சொல்லணும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நிலை. ஆறாம் இடம் என்பது எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடிய இடம். இப்போ ஆறாம் இடம் கடன் காட்சிகள் இருந்தாலும் படிப்படியாக குறைஞ்சிரும். கடனை புதுசாக நில்லாயிடுச்சு, கடன் இல்லை அப்படின்னா புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். மற்றபடி வெற்றி ஸ்தானம் ஆறாம் இடம், உபஜயஸ்தானம். அங்கே போய் சனி உட்காந்துருக்காருன்னு சொன்னால் நீங்கள் எல்லாம் தொட்டதெல்லாம் வெற்றி தான், எல்லாமே சாதிப்பீங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்கள் சபார்டினேட், உங்கள் பாஸ், இவங்களால் எந்த ஏகப்பட்ட பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க, சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ சனி ஆறில் வக்ர நிவர்த்தி பெற்றதால் எல்லோரும் உங்களை வந்து சார் நான் ஹெல்ப் பண்ணட்டுமா சார், உங்கள் நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா சார் அப்படின்னு ஓடி வருவாங்க. உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்க, உங்கள் பாஸ் முதல் கொண்டு. அப்போது உங்களை பொறுத்தவரையிலேயே ஆறாம் இடம் வலுத்திருக்கிறது என்று சொன்னால் சூப்பர். படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, தொழில் பண்ணலாம். சூப்பரான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லணும். ஆறில் சனி இருக்க பிறந்தவர்கள் எப்பவுமே சாதிப்பாங்க, எல்லா இடத்துலையும் சாதிப்பாங்க. அவங்களுக்கு வந்து எதிரிகள் கிடையாது. கடன் காட்சிகள் இஎம்ஐ பத்து வருஷம் போட்டு இஎம்ஐ எடுக்கிறாங்க, ஒரு கடனை வா வீடு வாங்குறாங்க, அஞ்சு வருஷத்தில் முடிச்சிருவாங்க. அதே போல் உங்களை பொறுத்தவரையிலையும் ஆறில் சனி இருக்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். தேக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லணும். வெற்றி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். சரி, சனி இருக்கிற இடம் சூப்பர், பார்க்குற இடம் பாழ் இல்லையா? அப்போ இந்த துலா ராசிக்கு சனி பார்வை கொடியது.
சனி ஆக்சுவலாக துலாத்துக்கு தனி வந்து யோகாதிபதி இருந்தாலும் சனி பார்வை கொடியது. இப்போ ஆறாம் இடத்தை, அதாவது எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவான். எட்டுங்கிறது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அப்போது வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் அறிமுகம் இல்லாத நபர்களிடம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் இது போன்ற இடங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கே ஒரு ஐம்பது வயசு ஆகிடுச்சு, அறுபது வயசு ஆகிடுச்சு, இஎம்ஐ கட்டுற காசு இருக்கும், இஎம்ஐ கட்ட மறந்துட்டுருப்பீங்க, இல்லை கரண்ட்டு பில் கட்ட மறந்துருப்பீங்க. அப்புறம் வந்து ஃபைன் போட்டு தான் கரண்ட்டு பில் கட்டணும். அதுபோல் எல்லாத்துக்கும் வந்து பெனால்ட்டின்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் மறந்துட்டாலும், காசு வச்சுக்கிட்டு இருந்தாலும் மறந்துட்டீங்களே கட்டுறதுக்கு. அதுபோல் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அசிங்கத்தை கொடுக்கறது தானே. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இது அதே சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போகம், சாப்பிட்றது, வேலை வேலைக்கு சாப்பிட்றது, நல்ல ரெஸ்ட் எடுக்கிறது, தூங்குறது. ஆனால் இதெல்லாம் வந்து சனி பார்க்க நடக்காது, உங்களால் முடியாதுங்க. ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பீங்க, முடியாது. தூங்கணும்னு நினைப்பீங்க, முடியாது. வேலை வேலைக்கு சாப்பிடணும்னு நினைப்பீங்க, முடியாது. ஏன்னா பன்னெண்டாம் வீட்டை யார் ஒருவருக்கு சனி பார்த்தாலே, பிறப்பு ஜாதகத்தில் கூட பன்னெண்டாம் வீட்டை சனி பார்த்தா அவங்களுக்கு தூக்கமே வராது. நைட்டு பூரா பார்த்தா மூச்சிட்டே படுப்பாங்க, ஆனால் தூக்கம் வராது. அதுபோலத்தான் பன்னெண்டாம் இடம் செலவினங்களை ஏற்படுத்தக்கூடிய இடம். சுப செலவு அசுப செலவு ரெண்டுமே இருக்கும். அதனால் சுப செலவுங்கிறது வீட்டுக்கு உண்டான பொருட்களை வாங்கிறது, திருமணம் பண்ணுறது, பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப் வாங்கி கொடுக்குறது, வீடு கட்டுறது, வீடு வாங்க, ஃப்ளாட் வாங்க, இதெல்லாம் சுப செலவு. ஆனால் உங்களுக்கு மருத்துவ செலவு என்பது போனால் வராது, ஒன்வே டிராஃபிக் மாதிரி. அதெல்லாம் அசுப செலவு. அதுபோல் இரண்டுமே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அடுத்தது மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கிறார். அப்போ முயற்சி எடுக்க முடியுமா அப்படின்னா, நீங்கள் எடுக்கிற முயற்சி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு ஃபெயிலியர் ஆகும், செகண்ட் அட்டம்ப்ட் தான் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இளைய சகோதர ச இரு சகோதரர்கள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு நிறைய வரும், கான்ட்ரவர்சி. அவர் சொல்கிறது நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறது அவர் கேட்க மாட்டார். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மூணாம் இடம் கம்யூனிகேஷன் பாவம், பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும். வேலைக்கு போகிற மாதிரி போவீங்க, கட்சியில் திரும்பி வந்துடுவீங்க. அதுபோல் சில சம்பவங்கள் நடக்கும். குறுகிய தூர பயணத்தால் நல்லது நடக்கும்னு நினச்சி ட்ராவல் பண்ணுவீங்க கட்சியில், அதனால் ஏகப்பட்ட லாஸ் வரும். இந்த ராகு கேதுக்களை வச்சு சொல்லும் பொழுது உங்களுக்கு ராகு பகவான் அஞ்சில் இருக்கார், தனித்த ராகு. இதனால் வரைக்கும் குரு பார்த்தா, இப்போ குரு பார்க்க இயலாது. அப்போ அஞ்சில் ராகு இருந்தால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு, இப்போ பூர்வீகத்தில் யாராவது ஆட்டையை போடுவாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் பதினொன்றில் இருக்கும் கேது நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும். இதில் பத்து குரு வந்துடுவார். இப்போ ஒரு ரெண்டு மாதம் இருப்பார். அதுக்கப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் ஓராண்டு காலம் குரு கடகத்தில் இருப்பார். அப்போ பத்தில் குரு வரும்பொழுது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த துலாத்துக்கு குரு நல்லவர் அல்ல, மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். அப்போது உங்களுக்கு கடன் காட்சிகள் அதிகமாகிடும், மருத்துவ செலவு நிறைய வைக்கும், வேலையில் பிரச்சனை இருக்கும், தொழிலில் வந்து இடம் மாற வேண்டிய சூழ்நிலை இருக்கும், வேலையில் இடம் மாற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலர் வேலையை விட்டுருவாங்க, அப்படி இருக்கும் சூழல். இல்லை க ஏதோ தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, அதை இழுத்து மூடிட்டு வரக்கூடிய நிலை ஏற்படும். இப்படி இந்த சனி பகவான் உங்களுக்கு ஆறில் இருந்தாலும் சனி பார்வை கூடியது, மற்ற கிரகங்களுடைய ஆஸ்பெக்டையும் நம்ம உள்வாங்கணும். அப்போ சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக சாதிக்க முடியும், புதுசாக தொழில் துவங்கணும் துவங்க முடியும், சம்பாதிக்க முடியும். உத்தியோகத்துக்காக போகிறீங்க, புதுசாக படித்து முடிச்சவர்கள் கண்டிப்பாக போகலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அன்பர்கள் வந்து ஓரளவுக்கு அந்த துளாராசியில் பிறந்தவர்கள் நேர்மையானவர்கள், அடுத்தவங்களை புரிஞ்சிக்கக்கூடியவங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கம் இல்லையா, அதனால் கோயில் குளங்களுக்கு போங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்கள், அனுமன் சாலிசா சொல்லுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், உடற்பயிற்சி பண்ணுங்கள். வேலையில் தொழிலில் இடமாற்றம் இருக்கும், வேலை மாற்றம் இருக்கும். ஏன் ஃபீல்டே என்டையர் ஃபீல்டே கூட மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது சனி பார்வை கொடியது. சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் எல்லாம் வரும். தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். சனி பார்வை. எட்டாம் இடம் என்பது ரொம்ப அசிங்க அவமானத்தை தரக்கூடிய இடம். ஏதாவது ஒரு பொருள் களவாடம் திருடு போயிடும், அல்லது நீங்களே மிஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்க. அதுதான் எட்டாம் இடம். அது மட்டுமல்ல, ஒரு சிலருக்கு வந்து கடன் தவறு கழுத்தை முறிக்கும். அப்படி ஒரு இது எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ராப்பகலாக யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த அன்பர்கள் உணவு தானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், கல்விக்கு உதவலாம். கல்வி அப்படின்னு சொன்னாலே என்னன்னாக்கா, நிறைய பேர் வந்து ரொம்ப ஒரு கிராமத்துக்கெல்லாம் போனீங்க, சிட்டிலே பார்க்கலாம், கிராமத்துக்கும் போகலாம். போனீங்கன்னா நீங்கள் வந்து பிள்ளைகளை வந்து படிக்க வைக்க மாட்டாங்க, வேலைக்கு அனுப்பிச்சிடுவாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு தொழிலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இதெல்லாம் வந்து பா பார்க்கலாம் நீங்கள். இது வந்து அவங்கள வந்து சரியாக அவங்க படிக்கணும்னு ஆர்வம் இருக்கக்கூடிய இளைஞர்களை கூப்பிட்டு நீங்கள் உங்களால் தனிப்பட்ட முறையில் செய்ய முடியலன்னா ஒரு குழு மாதிரி அமைச்சு நீங்கள் ஒரு ஒருத்தரையோ ரெண்டு பேரையோ மூணு பேரையோ கூட கேர் டேக் கேர் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கள். நல்லா படிப்பாங்க. குல விளக்கை ஏற்றுற மாதிரி அது வந்து தலைமுறை கணக்காக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் இதெல்லாம் இருக்குது. அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு வேளை சாப்பாடு எல்லாருக்கும் போட முடியலன்னா ஒரு ரெண்டு பேருக்காவது வாங்கி போய் கொடுங்க, ட்ரெஸ்ஸு வாங்கி போய் கொடுங்க. அவங்களும் பாவங்க, இறைவனால் படைக்கப்பட்டவர்கள், எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு போய் பாருங்கள். நீங்கள் எதுவும் செய்யக்கூட தேவையில்லை. அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு இலகும். அது மாத்திரம் இல்லை, காக்கைக்கு உணவு அளியுங்கள். அதை ஒரு அதாவது ஷெட்யூலாக அதை மாற்றிங்க. டைம் டேபிள் மாதிரி காக்காய்க்கு உணவு போடணும், காலையில் எழுந்தோமா அது போடணும் அப்படிங்கிற ஒரு இல்லை. உணவு இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு ரொட்டி சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு வடை சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்க, அதை துரிச்சு ஒரு இதுவாக ஆக்கி அதை போடுங்க, கண்டிப்பாக சாப்பிடும். நீங்கள் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருங்க, ஒரு அப்படியே கா காக்கையினுடைய கூட்டம் அதிகமாகும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இது மாதிரி காக்காவுக்கு உணவு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது, சாப்பிடும். அது அதனுடைய இது உங்களுக்கு பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படும். அது மட்டுமல்ல, ஒரு பசுக்கு ஏதாவது ஒரு பழம் வாங்கி கொடுக்கலாம், ஒரு புல் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஜ தவிடு, இது போல் ஏதாவது நீங்கள் உங்களால் வந்து நீங்கள் இது பண்ணலாம். அப்போது இது மாத்திரம் இல்லை, தெரு நாய்களுக்கு இல்லை ஏதாவது ஒரு பிராணிக்கு நீங்கள் வந்து உங்களால் ஆனதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தவங்களுக்கு உதவுற மனப்பான்மை வரணுங்க. அதாவது நம்ம இந்த ஒரு வேளை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இது யாரோ கேட்குறாங்க, நம்ம இந்த ஒரு வேளை தான் பண்ணி இருக்க முடியும் இருக்கிறோம். அவன் காலகாலமாக அவன் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுன்னு அவன் மூஞ்சே சொல்லும். அவனுக்கு ஒரு வேளை வாங்கி கொடுங்க ஐயா சாமி அப்படின்னு அவன் உங்களை கும்பிடும்பொழுது உங்களுக்கு ஆத்மார்த்தமாக நீங்கள் அவனுக்கு நீங்கள் கடவுளாக மாறிடுறீங்க. அப்போ அதுதான். ஸோ மொத்தத்தில் வந்து இந்த சனி பகவான் அவனுடைய ஆட்டம் இருக்க அது வந்து ரொம்ப சிறப்பு. இனிமே வந்து சனியினுடைய அமக்கலமான ஆரம்பம் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு நல்லதே செய்ய போகுது சனி. ஏன்னா ஆறில் சனி, எதையும் ஜெயிக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் ஒரு ஃபைவ் பர்சன்ட் டூ பர்சன்ட் ஏதாவது நீங்கள் இல்லாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, வயசானவங்களுக்கு உதவுங்க. உங்களால் ஆனது செய்யுங்க. போய் அந்த அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்களை போய் பார்த்துட்டு வாங்க. உங்களால் எதுவும் தரக்கூட வேண்டாம். போய் பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அப்புறம் நீங்கள் தயாராகிடுவீங்க. மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.